ஏகனை போற்றி, இணையாடும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய பதிவு நமது மகரம் ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். மகரம் காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம். பொதுவாகவே இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மகர லக்கணமோ ராசியோ உழைத்து கழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்துல வந்து கேது இருந்தால் மோட்சத்தை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவமாக வர்றதுனால காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம் அல்லவா கர்மஸ்தானம். பொதுவாக மகர ராசியிலோ அல்லது மகர லக்கணத்திலோ பிறந்தீங்கனாலே முழுமையான மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. கர்மாவை பூரா கழிச்சிட்டு போயிடுவீங்க. அப்போ இந்த கர்மாவை கழிக்கக்கூடிய அமைப்பு சனியினுடைய வீடு, சரிங்களா? ஆட்சியினுடைய ஆட்சி அமைப்பு அப்படி இல்லையா? அந்த கர்மக்காரகன் ஆட்சி அடையக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறதுனால முழுமையான கர்மாவை கழிக்க பிறந்தவர்கள் மகர ராசி நேயர்களும் மகர லக்கண நேயர்களும். அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ல் கேதுவோ 5ஆம் இடம் சுபகிரகங்களோ 9ஆம் இடம் சுபகிரகங்கள் இருந்து உங்களை வந்து சுபகிரக பார்வைகள் உங்களுக்கு நீங்கள் வேண்டியதில்லை. 12ஆம் இடத்துல கேதுவும் வேண்டியதில்லை. நேரடியாக ஒரு 70-80 வயசு வரைக்கும் இருந்து இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாவை பூரா கழித்து எவ்வளோ தூரம் வந்து அந்த சீப்பட்டு சின்னப்பட்டு அடிமைப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அப்படின்னு அது பட்டு பட்டாக வரும், பட்டாக வரும். அந்த பட்டுவெல்லாம் பூரா கழித்து உங்களுடைய உண்மையான ஆத்மாவை இறைவனிடம் சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணம் ராசி. அப்போ இதில் பிறந்தாலே கொஞ்சம் கொடுத்து வச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியனுடைய உத்திராடம் 2, 3, 4, சந்திரனுடைய திருவோணம் 1, 2, 3, 4, செவ்வாயினுடைய அவிட்டம் 1, 2. இந்த நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த சனி எப்படி இருக்கும்? இப்போ கிட்டத்தட்ட வந்து ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய காலம். நல்லா இருக்குல்ல, சுகமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சார் அது எப்போ சார் அதனுடைய கேள்வி வரும் இல்லையா? ஏழரை சனியிலிருந்து விட்டுறது, அதாவது விடுபடுறீங்க. அப்போ அந்த விடுபடக்கூடிய நாள் அப்படின்றது எது அப்படின்னு பார்த்தோம்னா 29/3/2025 இந்த முழுமையான சனி உங்களை விட்டு ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்டிங்லேருந்து அவர் விளைவிக்கிறார். எப்பா போதும்ப்பா, உங்களை நான் வச்சு வாட்டி வதச்சதெல்லாம் போதும், நான் உங்களை விளைவிக்கிறேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் 29/3/2025 இரவு 9:15 10:15க்குள்ளே அவர் உங்களுடைய 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருந்து 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறார். அதாவது மகர ராசி நேயர்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு 29/3/2025 மீனராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அன்று இரவு 9:15 10:15 அன்றைக்கு கிழமையும் சனி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி, சனியினுடைய நட்சத்திரம். அது சனி பிறந்த நட்சத்திரம் கூட. சந்திரன் அந்த இடத்துல தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். அப்போது இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகர ராசி நேயர்களுக்கு நன்மையை தருமா? கண்டிப்பாக நிறைந்த ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இனிமேல் வாழ போகிறீங்க. பொதுவாக இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடியது பரிவர்த்தனை, பணப்பரிவர்த்தனை. முதல்ல பணப்பரிவர்த்தனையில் கை வைப்பான், பணத்தில் தான் கை வைப்பான். ஏன்னா குருவுக்கு சமமானவன், குருவுக்கு நிகரானவன், குரு செய்யக்கூடிய சுபத்தன்மைகளுக்கு நிகராக அசுபத்தன்மைகளை செய்யக்கூடியவன் சனி. குரு பல்கான பணம், நிறைய கட்டுக்கட்டாக பணம், பெரிய அளவில் தொழில் செய்கிறீங்க, கல்விக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். அந்த கல்விக்காரகனும் பணத்தை பெரிய லெவலில், அதாவது பெரிய அளவில் பரிபாலனம் செய்யக்கூடியவன் குரு. இங்கே பூராமே இது நேர் எதிர்மறையாக அழுக்கு சட்டை, கிழிஞ்ச வேட்டி, அதையும் ஒரு வாரம் போட்டு 10 நாள் போட்டு கிழிய வரைக்கும் போடக்கூடியவன் சனி. குரு தடிமனான உடை தான் போடுவார். இருந்தாலும் அது வந்து அதுக்கு ஒரு தன்மை உண்டு, தராதரம் உண்டு. சனிக்கு அந்த தரம் தராதரம் எதுவுமே கிடையாது. அப்போது குருவினுடைய சமமான கிரகம், குருவின் அமைப்பில் குருவினுடைய காரகத்துவத்தில் நேர் எதிர்கொண்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பணத்தட்டுப்பாடு அப்படின்றது வரும். முதல்ல பணத்தில் தான் கை வைப்பான். நீயா நானா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் சிக்ஸாக்கில் ஒன்று ஏறும் ஒன்று இறங்கும், அல்லது அந்த இழுக்கயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய கயிற்றுல அந்த பக்கம் குரு இந்த பக்கம் சனி நின்னாங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா பொருதுனா சமமான ஆளோட பொருதணும்னு சொல்லி வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி சமமான ஆளோட பொருதக்கூடியவனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்பொழுது கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். இந்த நேரத்தில் வந்து சிந்தனைகள் வேறு மாதிரி இருக்கும், சம்மந்தமே இல்லாத சிந்தனைகள் இருக்கும். இந்த இடத்துல கூட வந்து வேறு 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 கிரகங்கள் ஏதாவது சனிக்கு ஆகாத கிரகங்கள் கூட உட்காந்துட்டாங்கன்னா தற்கொலைக்கு சமமான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு சொல்லுவாங்க. அது கடைசியில் போகக்கூடிய சனி, அது பாத சனியாக போகுது, அது போகக்கூடிய சனி தான் ஏதாவது பிரச்சனைகளை பண்ணாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த 2.5 வருஷம் முடிகிறதுக்குள்ளே, அந்த 2.25 வருஷம் முடிகிறதுக்குள்ளே அவங்களுக்கு படாத பாடு, செய்யாத வேலையெல்லாம் செஞ்சு விட்டுவார். கடைசி ஒரு 4 மாதம் போகும்போது அப்படி மெதுவாக வந்து ஒரு நல்லதை போட்டு போயிடுவார். போகும்போது நல்லதை கொடுத்துட்டு போகிறது அப்படின்றது. ஏன்னா இவ்வளோ காலமாக வந்து நிறைய சிரமங்களை கொடுத்துட்டு போகும்போது எதாவது சிரமத்தை கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா நம்ம வசைப்படுவோம் அப்படின்றது அதுக்கு கூட தெரியுது, சனி பகவானுக்கு கூட தெரியுது. அதனால் போகும்போது ஏதோ கிடந்துட்டு போகுதோ கொஞ்சம் நல்லதை வச்சுக்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, படிப்புக்கு நல்லா படித்த படிப்புக்கு வேலை. அப்போ அது ரெண்டாவது இடத்துலேருந்து மூணாவது இடத்துக்கு போகும்போது படித்த படிப்பிற்கு வேலை, நல்ல இடமாற்றம், நல்ல வீடு வாங்கி புதுசாக சொகுசு வீடு அல்லது சொகுசு காரு, நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு காரோ வண்டியோ வீடோ பங்களாவோ வாங்கி போகக்கூடிய காலகட்டம்ன்றது இந்த நேரம்தான்.
அதே மாதிரி இது வரைக்கும் ஒரு லவ் அஃபேர்ஸில் இருந்திருப்பீங்க, அல்லது சின்சியராக லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது அந்த காதல் வந்து இதுவரைக்கும் எதிர்ப்பான காதலாக இருந்திருக்கும். அது இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அருமையாக முடியக்கூடிய, திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சார் எனக்கு இப்போது வேலை வந்து முழுமையாக என்னால் பார்க்க முடியல, அந்த வேலையில் பயங்கரமான நஷ்டம் இருக்குது, வேலையை செய்கிறதுக்கே கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அதற்கெல்லாம் விடியலை தரக்கூடிய, போகும்போது நல்லதை கொடுத்துட்டு போவாங்க இல்லையா? போகும்போது நல்லதை கொடுத்துட்டு போகிறவங்க எங்கே உட்காரா? அடுத்து வந்து மூன்றாம் இடத்துல தான் போய் உட்கார போகிறான். பொதுவாக மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி, ராகு, செவ்வாய், சூரியன், கேது இந்த இடங்களுக்கு பொருத்தமான நிமித்தமான ஒரு இடம். அதனால் அந்த இடத்துல போனாலே அவங்க வந்து சொஃபஸ்டிகேட்டட் ஆயிடுவாங்க. அப்போ அந்த சொஃபஸ்டிகேட்டட் ஆகி கம்ஃபர்ட் சோனில் உட்காரக்கூடிய கெடு கிரகங்கள், பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்களில் உட்காந்தாங்கன்னா நல்லது செய்வாங்க. அப்போ அந்த நல்லது செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய பாவியான சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு போகும்போது இதுவரையில் இருந்த பணத்தில் இருந்த தடைகள், திருமண காரியத்தில் இருந்த தடைகள், வீடு கட்டுவதில் இருந்த தடைகள், பயணங்களில் தடை தாமதங்கள், நட்புகளில் தடை தாமதங்கள், கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் முதல்ல அது கெடும். முதல்ல பணத்தில் கை வைப்பான், ரெண்டாவது வந்து பொருளாதாரத்தில் கை வச்சதுக்கு பின்னால் குடும்பத்தில் கை வைப்பான். ரெண்டாம் இடத்துல இருந்தவன். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் இடத்துக்கு போகும்போது காதலர்களுக்கு திருமணம், இதுவரைக்கும் சண்டையோடு இருந்த குடும்ப உறவுகள் அப்படின்றது வந்து சமாதானமாகி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் சண்டையாக இருந்திருக்கும். அல்லது புதுசாக கல்யாணம் பண்ணவங்க 7.5 சனியில் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து முதல் சுற்று வந்து பெண் குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமும் உண்டு. இதில் வந்து 3 கேட்டகரியாக வரும். முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று அப்படின்னு. 3 நாலாவது சுற்று இருக்குது. 4 சுற்று வரைக்கும் யாரும் இருக்குல்ல, ரெண்டாவது சுற்றுக்கு யாரும் இருக்கிறது இல்லை. அப்போ முதல் சுற்று மகர ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெண் குழந்தைகளாக இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது தனுசு ராசியில் சனி வரும்பொழுது உங்களுக்கு யாராவது கல்யாணம் ஆயிருந்து அப்படின்னா பிரிவு வந்திருக்கும். அந்த திருமண பந்தத்திலிருந்து பிரிவாகி ஒரு 4-5 வருஷம் வந்து கணவன் மனைவி 2 பேருமே பேசாமல் இருப்பீங்க. சிலர் குழந்தைகளை பெற்று அம்மா வீட்டுக்கு போயிட்டு வளைகாப்புக்கு போனவங்க வளையல போட்டு அந்த இடத்துல இருந்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து விடிவு காலமும் விமோச்சனமும். அவங்களுக்கு விடிவு காலமும் உங்களுக்கு விடிவு காலமும் இல்லையோ, உங்களுக்கு பெற்றவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடியது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வரைக்கும் கணவனை பிரிந்த மனைவியும் மனைவியை பிரிந்த கணவனும் சிறு வயது, நான் வந்து 45-50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பிரிவெல்லாம் இல்லை, அவங்களுக்கு வந்து அது வேணும்னே செய்கிறது. அது இப்போ இளமையில் வந்து 21 வயசில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வந்து அந்த 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு முதல் சுற்று கிராஸ் ஆகும். அந்த முதல் சுற்று கிராஸ் ஆனவங்க ஒரு 20 வயசு 21 வயசுலேயே கல்யாணம் பண்ணியிருந்தீங்க, ஒரு 18 வயசு 19 வயசு 20 வயசில் பெண் குழந்தைகள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்க மகர ராசி நேயர்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப பிரிவினை வந்திருக்கும். அந்த குடும்ப பிரிவினிலிருந்து நீங்கள் விலகி இனிமேல் புதுசாக வந்து உங்களுடைய கணவன் மனைவிகளோடு சேர்ந்து நல்ல வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படின்றதுல வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. நல்ல வாழ்க்கை கிடைக்குது, நல்ல வருமானம் இருக்கும், நல்ல படிப்பு இருக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில். உயர்கல்விக்கு அடித்தளம் போடுபவர்களுக்கு இந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பு, நல்லா பயன்படுத்திக்கணும். அதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்துக்கு வருது அப்படின்னா அந்த இடத்துக்கு வரக்கூடிய நேரத்தில் அந்த கிரகத்தை பயன்படுத்திக்கணும். அதுதான் பரிகாரம், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ அந்த கிரகம் வந்து ஆகாத இடத்துல உட்காரும்போது நமக்கு நடக்கிறதெல்லாம் வந்து வித்தியாசமாக நடக்கும். நல்ல இடத்துக்கு வந்து உட்கார்றாரு அப்படின்னா அது சனி பகவானாக இருந்தாலும் சரி, குரு பகவானாக இருந்தாலும் சரி, சுக்கிர பகவானாக இருந்தாலும் சரி, சுபத்தன்மைகளை கொண்ட சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோ சுக்கிரனோ சாதகமான இடத்துல உட்காந்தாங்கன்னா நல்ல பலனை தருவாங்க. இவங்களே பாதகமான இடத்துல உட்காந்தா பாதகமான பலன்களை தருவாங்க. அஷ்டம குரு ஆட்டி வைக்குது இல்லையா, அதே மாதிரி வந்து ஜென்மத்தை உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு ஆட்டி வைக்குது இல்லையா, அது மாதிரி தான் இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து 12 1 2க்கு வரும்போது ஏழரை சனியாக இருக்கும். 20 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது சுற்றுல இருக்கிறவங்களுக்கு சுற்றி விடும், அழகாக சுற்றலாம். இப்போ மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் வந்து இப்போ ரெண்டாவது சுற்று ஒரு 30 வயசுக்கு மேலே, ஒரு 25 வயசுக்கு மேலே ஆண்கள் அல்லது பெண்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல ஜாபில் உட்காந்து இருந்திருப்பீங்க. ஏழரை சனி தான் ஜாபே கிடைக்கும், நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல வீடு கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல உதவிகள் கிடைக்கும். சமுதாயத்திலிருந்து உதவிகள், நண்பர்கள்ட்டிருந்து உதவிகள், உற்றார் உறவினர்கள்ட்டிருந்து உதவிகள், உங்களுடைய சகோதரத்துவம் மேன்மை அடையக்கூடியது, உங்களுடைய பெயரை வந்து அழகாக தூக்கி நிறுத்துவார். ரெண்டாவது சுத்து 30 வயசு, அதை 25 வயசுக்கு மேலே ஒரு 55 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக இதெல்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து இந்த சனி விட்டு போகக்கூடியது சார், இது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் ரெண்டாவது சுற்றுல இருந்தவங்களுக்கு எங்களுக்கு நடந்தது, இனிமேல் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இன்னும் 2.5 வருஷம் வந்து 2.25 வருஷம் இன்னும் அழகாக அவர் வந்து அந்த மூன்றாவது இடத்துல உட்காந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய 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 உண்டு. அதனால் நல்லா பயன்படுத்திங்க. அந்த பயன்படுத்தக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு அழகாக இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்றது குலதெய்வ வழிபாடு மஸ்ட்டு. அதை தவற விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக கடுமையான ஒரு பலன்களை தருவார். மூணாம் இடத்துல சனி வந்துட்டார், நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் விடுறது வந்து கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை செல்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து சின்ன குழந்தைங்க ஒரு 5 வயசு 7 வயசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ஆன அனைத்து உபகாரங்களையும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க. அல்லது உங்களுடைய அக்கா பொண்ணுங்க, தங்கச்சி பொண்ணுங்க, அண்ணன் பொண்ணுங்க, தங்கச்சி பொண்ணுங்க, அவங்களுக்காக கல்விகளில் தடை, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஃபினான்சியலாக வந்து ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்து சனி மகர ராசி நேயர்களுக்கு நன்மையை தருவார். பொதுவாக மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு சனி எந்த விதமான துன்பத்தையும் தரமாட்டான். கடினமான உழைப்பாளி, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனம், இந்த ரெண்டையும் வச்சிருக்கக்கூடிய நபர்களை சனி எந்த காலத்தையும் அணுக முடியாது. இதை நல்லா பதிவு வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு உதவுறீங்களா உங்களை சனி எதுவுமே பண்ண மாட்டான். அதேமாதிரி கடினமாக உழைக்கிறீங்களா எதுவும் பண்ண மாட்டான். உங்ககிட்ட பக்கமே வர மாட்டான், அவனுக்கு வேலையே கிடையாது. அவன் 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ஜென்மத்திலே இருந்தாலும் சரி, நோ ப்ராப்ளம். கடினமான உழைப்பு உழைச்சிட்டு இருக்கானா விட்டுட்டு போயிடு. வேர்வை வந்தனா வெளியே ஓடி போயிடுவானுங்க.
நீங்கள் சென்ட்டு போட்டு அப்படியே பக்காவாக அப்படியே ஜென்டிலாக உட்காந்துருந்தீங்கன்னா உள்ளே வந்து உட்காந்துருக்கான். அது அவனுக்கு வந்து அந்த கமகமன்ற ஒரு வாசம் வந்து அவனுக்கு பிடிச்சிக்கும் உடம்புல. எப்போ பளிச்சுன்னு குளிச்சுட்டு வேர்வை சிந்த உழைச்சிங்கன்னா ஓடி போயிடுவான். பளிச்சுன்னு குளிச்சுட்டு சோம்பேறித்தனமாக பவுடர் அடிச்சுட்டு உட்காந்துங்கன்னா உள்ள பக்கத்தில் வந்து உட்காந்துக்கும். இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸில் ஏதோ ஒரு கிழிசல் அது இதுங்கிறதெல்லாம் ஏழரை சனியில் உண்டு. அது வந்து வராமல் இருக்கணும்னா கடினமான உழைப்பு, நேர்த்தியாக மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜாதகரிடமும் சனி நெருங்க மாட்டார். அப்போ இந்த இடத்துல வந்து மூணாவது இடத்துல வரக்கூடிய சனிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு அப்படின்றத வந்து பரிகாரமாக நல்ல ஒரு தெளிவான ஒரு பலனை நீங்கள் அடையணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மஸ்ட்டு. அதேமாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவுறது வந்து மஸ்ட்டு. இது ரெண்டையுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா நன்மையாக இருக்கும். உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை தரக்கூடியவனாக இருப்பான். உங்களுடைய படுக்கை அறை மிக சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் படுக்கை அறை அப்படின்னு சொல்லக்கூடியதில் கண்டதை கொண்டு போயிட்டு உள்ளே போடக்கூடாது. இந்த பெருக்கக்கூடிய வீடு பெருக்கியவோ அல்லது வேறு ஏதாவது நமக்கு ஒவ்வாத ஒரு விஷயங்களை வந்து படுக்கை அறையில் வச்சுக்கிறது, அழுக்கு துணிகளை நிறையா போட்டு வச்சுக்கிறது, படுக்கைக்கு கீழே வந்து ஏதாவது வந்து பாத்திரங்கள் பண்டங்கள் ஏதாவது ஆகாத ஒரு பொருட்களை போட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து தவிர்க்கணும். இந்த நேரத்தில் வந்து படுக்கை அறை சுத்தமாக இருக்கணும். சார் நான் பாய் விரித்து படுத்து தூங்குறேன், அழகாக தூக்கம் வரும். அது பாய் விரிக்கிறதுக்கு முன்னால் ஒரு கூட்டு கூட்டிகிட்டு நீங்கள் படுங்க, அழகாக இருக்கும். இந்த 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். கால் அடிக்கடி நீங்கள் அழகாக கழுவிட்டே இருக்கணும். மற்றவங்களுக்கு காலணிகள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். வெயிலில் வந்து நடக்கிறவங்களுக்கோ, மழையில் நடக்கிறவங்களுக்கோ, சேத்துல நடக்கிறவங்களுக்கோ, வயதானவர்களுக்கு கால் பாதம் கீழே படக்கூடிய இடத்துல உங்களுக்கு அந்த காலணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் வாங்கி தந்தீங்கன்னா இந்த நேரத்தில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு மிக மிக பெரிய ஒரு நீங்கள் ஆராதனை பண்ணுறீங்க. நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்யக்கூடியது சனிஸ்தலங்கள்லையோ சிவஸ்தலங்களில் போய் சனி பகவானை வழிபாடு செய்கிறதுங்கிறது வந்து உங்களுடைய மனதிற்கு திருப்தி. இந்த திருப்தி வந்து உங்களுக்கு ஏற்படுறது, மற்றவங்க திருப்தி உங்களுக்கு உயர்வை தரும். அப்போ மற்றவங்க திருப்தி பண்ணணும், மற்றவங்க சந்தோஷப்படணும் அப்படின்னா இயலாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, முதியோர்களுக்கு நீங்கள் காலணிகள் வாங்கி தர்றது. அதே மாதிரி வந்து ஒரு கால் அற்றவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு வந்து செயற்கை பாதங்கள், செயற்கை கால்கள் நீங்கள் வாங்கி தர்றது, அவங்களுக்கு அதை ஷூ வாங்கி தர்றது. அல்லது முடியல அப்படின்னா அவங்க முடியும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு வசதி இருக்குது சார் அப்படின்னா இந்த 3 கால் சைக்கிள் வாங்கி கொடுக்குறது, இது எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்து சனி உங்களை மிக மிக உயர்ந்த இடத்தில், அந்தஸ்தான இடத்தில், உயர்வான மனிதனாக ஆக்கி வைப்பான் என்று சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.